அமெரிக்கா மற்றும் ஈரான் நாடுகளுக்கிடையில் உருவாகியுள்ள பதற்றமான சூழல் உலக நாடுகளின் கவனத்தை தற்போது திருப்பியுள்ளது. இந்த இரு சக்தி வாய்ந்த நாடுகளுக்கிடையிலான மோதல் அதிகரித்தால் அதன் தாக்கம் அரசியல் மட்டுமல்லாமல் உலக பொருளாதாரத்திலும் பரவலாக உணரப்படும். முதலில் எண்ணெய் மற்றும் எரிவாயு விலைகளில் பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம். மத்திய கிழக்கு பகுதி உலகின் முக்கிய எரிசக்தி வழங்கும் மையமாக இருப்பதால் அங்கு ஏற்படும் எந்த அசாதாரண சூழலும் போக்குவரத்து செலவுகள் மற்றும் பொருட்களின் விலைகளை உயர்த்தக்கூடும். இதன் தொடர்ச்சியாக பல நாடுகளில் பணவீக்கம் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. இறக்குமதி சார்ந்த பொருளாதாரங்கள் அதிக அழுத்தத்தை சந்திக்கலாம். பங்குச் சந்தைகள் நிலையற்ற தன்மையை எதிர்கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. எனவே இந்த அமெரிக்கா ஈரான் இடையிலான சூழ்நிலை உலக நாடுகள் அனைத்துக்கும் ஒரு முக்கிய எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. அமைதியான தீர்வுகளே உலக பொருளாதார நிலைத்தன்மைக்கு முக்கியமான வழியாகும்.